Rava Kichadi செய்கிறதுக்கு தேவையான பொருள்: ஒரு கப்பு ரவை, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கடுகு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, பீன்ஸு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு ஸ்பூனு எண்ணெய். ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப்பு தண்ணீர். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிஸ்மில்லாஹ். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். சின்ன வரமிளகா போட்டுக்கோங்க. அது சும்மா வாசத்துக்கு தான், கம்மியாக போட்டாலே போதும். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ரொம்ப செவக்க வேணாம், இந்த அளவுக்கு செவந்தால் போதும். கிச்சடிக்கு வந்து ரொம்ப செவக்க செவக்கணும்னு இல்லை. இப்போ கேரட்டு போட்டுக்கலாம். கேரட்டு கொஞ்சம் வதக்கிட்டு இப்போ எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். இப்போ மசாலாங்க சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். முதல் தக்காளி, பச்சை மிளகா போட்டுக்கலாம். தக்காளி போட்டு ரொம்ப வதங்க வேணாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ரொம்ப வேணாம், அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கிச்சடிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இதில் நீங்கள் நெய் கூட ஊற்றிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் இருந்துச்சுன்னா நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ மூடி போட்டு வேக வைக்கலாம். வச்சுட்டு ரவையை வறுத்துடலாம். ரவையை ரொம்ப கருக வேணாம், கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ நல்லா காயெல்லாம் வெந்திருக்கும். இப்போ ரவையை போட்டு கிண்டிடலாம். உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு. உப்பு பார்த்துட்டு போடுங்க. பிஸ்மில்லாஹ். தீயை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. இதில் கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சும்மா ஒரு ஒரு கால் ஸ்பூன் நெய் ஊற்றுங்க, ரொம்ப ஊற்றணும்னு இல்லை, ஒரு வாசத்துக்கு மட்டும். நல்லா கலர்ஃபுல்லாக ஒரு கிச்சடி, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் கொஞ்சம் லைட்டாக எலுமிச்சம்பழம் ஊற்றிட்டிங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு சுள்ளுன்னு இருக்கும். நாங்கள் வந்து கொஞ்சமாக ஊற்றிருக்கோம். நல்ல ஒரு கிச்சடி பாருங்கள். நீங்கள் சும்மா சாதாரணமாக உப்புமா செய்கிறதுக்கும் இந்த கிச்சடி கொஞ்சம் நல்லாயிருக்கும். காலை டிஃபனு நல்ல ஹெல்த்தான காய்கறி போட்ட கிச்சடி, ரவா கிச்சடி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆரோக்கியமான ரவா கிச்சடி. சாதாரணமான ஒரு உப்புமா செய்கிறதுக்கு பதிலாக நம்ம இப்படி செய்யலாம். இதுக்கு நீங்கள் தயிர் பச்சடி வச்சுக்கலாம், என்ன வேணால். நாங்கள் ஃப்ரீயாக சும்மாவும் சாப்பிட்லாம், தயிர் பச்சடி வச்சுக்கலாம். சாப்பிட்டு பாருங்கள். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் நீங்கள் அதை சொல்லுங்கள்.